உனக்கென நான், எனக்கென நீ, நினைக்கையில் இனிக்குதே.
ம், நடக்கட்டும் நடக்கட்டும்.
என்னடி?
ஏதோ சரியில்லையே.
என்ன சரியில்லை இப்போ?
அதை நீ தான் சொல்லணும்.
எல்லாம் சரியாக தான் இருக்கு.
இல்லை இல்லை, ஏதோ ஒன்று இருக்கு. என்னாச்சு சுஹானா, என்ன இருக்கு? மது, அது வந்து.
ஒன்றும் இல்லை மது, அவள் லூஸ் ஆயிட்டா.
யாரு, நானா?
பின்ன வேற யாரு, நானா? ஏய் ஏய் போதும், உங்கள் சண்டே அப்புறம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கிளம்புங்க இங்கேருந்து. உங்கள் ரெண்டு பேர் தொல்லை சுத்தமாக தாங்க முடியல.
ஏய் மூஞ்சா பருப்போடா.
நீ போய் ஃபஸ்ட்டு. ஏய் கிளம்புங்கப்பா ஃபஸ்ட்டு.
நான் இவன் கூட போக மாட்டேன்.
வராத, ரொம்ப சந்தோஷம்.
ஓ, அப்போ நீ தனியாக போக ஆசைப்படியா? ம் ம், நானும் வருவேன்.
ஐயோ முடியலை. ஏய் போடி போடி, டேய் கூட்டு போடா இதுங்களை.
ஓ, நாங்கள் இருக்கிறது அவங்களுக்கு அவ்வளோ டிஸ்டர்பன்ஸாக இருக்கோ?
தெய்வமே, நான் அப்படி சொல்ல வரல. எதா இருந்தாலும் அங்கே போய் பேசிக்கலாம், கிளம்புங்கன்னு சொல்ல வந்தேன்.
ம், ரொம்ப தான். ஏய் சலிச்சு காதடி, போதும் கிளம்புங்க. அண்ணா நீங்கள் போங்க, நாங்கள் வரோம்.
ம் ஓகே ரேணு, வாங்க ரெண்டு பேரும் போகலாம். அப்புறம் மது, நெக்ஸ்ட் என்ன பிளான்? காலேஜ் முடிஞ்சிருச்சு, என்ன பிளான்ல இருக்கீங்க?
இன்னும் டிசைட் பண்ணல வாசு. வீட்டில் ஃபர்தராக படின்றாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜாப் ட்ரை பண்ணலான்றாங்க. தெரியல, இன்னும் ஒரு கிளியர் மைண்ட் செட் வரல வாசு. ம், இல்லைனா படிச்சுக்கிட்டே ஜாப் போங்க மது. எல்லா ஆப்ஷனும் தான் இப்போ இருக்கே. டெக்னாலஜி அவ்வளோ டெவலப் ஆயிடுச்சு. ஜாபும் போகலாம், சைடில் படிக்கவும் செய்யலாம், இல்லை பிஸ்னஸ் கூட நீங்கள் பண்ணலாம்.
ஆமாம் மது, சுகானா சொல்றது கரெக்ட் தானே? இங்கே ஏதாவது ட்ரை பண்ணலாமே.
பார்க்கலாம் வாசு, என்னன்னு தெரியல. ம், ரேணுவும் இப்போ தான் லவ் செட் ஆயிருக்கு. அவள் என்ன டிசிஷன் எடுக்க போறான்னு தெரில. பார்ப்போம், அவள்கிட்ட தான் பேசணும். அப்போது இந்த ஜென்மத்தில் உங்களால் டிசிஷன் எடுக்க முடியாது. <laughs> ஏன் சுகானா அப்படி சொல்கிறீங்க? ஆமாம், லவ் பண்ணாத போய் திலீப் அவனை 2 நிமிஷம் கூட விட மாட்டான். இப்போ லவ் வேற, கேட்கவா வேணும்? அது என்னமோ சரிதான்.
கொழுப்பு கொழுப்பு உங்களுக்கெல்லாம். அவங்க இல்லைன்ற தைரியத்தில் பேசிட்டு இருக்கீங்க.
வே வே, வே படா, நீ ஃபஸ்ட்டு ரோட்டை பார்த்து ஓட்டு.
நாங்கெல்லாம் ஒழுங்காக தான் ஓட்டுவோம், நீ உன் வேலையை பாரு.
இன்னும் எவ்வளோ தூரம்? இதோ வந்துட்டோம் சுஹானா, பக்கம் தான்.
ம் ஆமாம், இடம் வந்துருச்சு. நீங்கள் ரெண்டு பேரும் இறங்குங்க, நான் பார்க் பண்ணிட்டு வரேன். நம்ம ரெகுலர் சீட் மது உங்களுக்கு தெரியும்ல, அங்கேயே உட்காருங்க, நான் வரேன்.
ஓ, ரெகுலர் சீட்டு வேறு. ம் ம், நடக்கட்டும் நடக்கட்டும்.
ஏய் அடங்குடி.
ஆ ஓகே வாசு.
ஏய் எவ்வளோ நேரம்டா? சரி சரிடா, கூல் டவுன் மச்சி, லேட் ஆயிடுச்சு. அது சரி, இப்போ தான் பார்த்து பார்க் பண்ணும்போது இங்கேருந்து. அது என்ன காரு, புது காரு? ரேணுக்கு சர்ப்ரைஸ் சொன்னியா, அதுவா? ஆமாடா மச்சான், சூப்பர்டா, காரு சூப்பர்.
செமையாக இருக்குது திலீப். ம், டேமேஜ் பண்ண காருக்கு பதில் நியூ காரா? செம போங்க. ஃபர்ஸ்ட் கிஃப்டே சூப்பர். உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லைண்ணா. ம், ஆமாம் ஆமாம்.
Thanks மது. ஆமாம் மச்சான், கேட்க மறந்துட்டேன், நீ ஏன்டா இங்கே உட்காந்துருக்க? போ, அந்த டேபிள் தானே உன் இடம். டேய் என்னடா நக்கலா? இல்லை மச்சி, நீ எப்பவும் தள்ளி நின்று தானே ரேணுவை ரசிப்ப, அதான் சொன்னேன். நான் இங்கே தான் உட்காருவேன், என் பொண்டாட்டி மேலே கை போட்டு தான் நான் உட்காருவேன். அதெல்லாம் முடியாது, ஃபர்ஸ்ட் நீ அங்கே இருந்து ஏந்திரி போ, அங்கே நின்று பாரு அவளை.
நான் விடுங்க, நான் பாவம் நான் அவரு.
நீ சொல்றதுனால நான் விடுறேம்மா. டேய் போதும்டா, அடங்குடா டேய். இல்லை 2 இயர்க்கு முன்னால் இதை நீ பண்ணியிருந்த இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காதுடா பண்ணி. 2 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் இதை பண்ணலன்னு சந்தோஷப்பட்டுக்கோ.
ஏண்ணா ஏன் அப்படி சொல்கிறீங்க?
ஆமாம் மது, நான் சப்போஸ் ரேணு கிட்ட 2 இயர்ஸ் முன்னாடியே இதை சொல்லியிருந்தா அவள் ஜஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்திருக்கலாம்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருந்திருந்தா கூட நான் நியூயார்க் போயிருக்க மாட்டேன். அப்படி போகாமல் இருந்திருந்தா என் செல்லம் எங்கள் உயிர் சுஹானா எங்களுக்கு திரும்ப கிடச்சிருக்க மாட்டான்ல. அட ஆமாண்டா, இதை பற்றி நான் யோசிக்காம போயிட்டேன் பாரு. என் பட்டுக்குட்டி திரும்ப வந்துட்டா.
நீலாம் என்னை பற்றி எங்கே வாசு யோசிக்க போற? நீலாம் என்னை நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டேன். நீ தான் வேற எங்கேயோ ஒரு நினப்புல இருக்க.
என்ன சுஹானா, ஏன் இப்படி சொல்கிற? அப்போ நான் உன்னை நினைக்கவே இல்லை, உன்னை மிஸ் பண்ணவே இல்லைன்னு சொல்றியா?
அதான உண்மை.
ம். ஏய் ஏன்டி இப்படி சொல்கிற? அவன் பாரு ஃபீல் பண்ணுறான். நீ சொல்லாமல் போனதுனால அவன் தாண்டி ரொம்ப ஹர்ட் ஆயிட்டான்.
ஏய் ஃபீல் பண்ணாதடா என் செல்லக்குட்டி, நான் சும்மா தாண்டா சொன்னேன் விளையாட்டுக்கு. நீ ஃபீல் பண்ணாத, I'm sorry. நீ போய் என்னை மிஸ் பண்ணாமல் இருந்திருப்பியா? உங்களை விட நான் தாண்டா ரொம்ப மிஸ் பண்ணேன்.
ம் சரி.
டேய் சாரிடா.
விடுடி, பரவாயில்ல.
சரி, என் டார்லிங் கோவம் போகணும்னா நான் என்ன பண்ணணும் சொல்லு?
மாட்டிக்கிட்டியாடி கொண்ட பண்ண. அப்போ நான் என்ன சொன்னாலும் நீ செய்வ அப்படிதானே?
ஆமாண்டா, இது என்ன கேள்வி? நீ செத்து போன்னு சொன்னா கூட நான் இப்பயே போய் செத்து போயிடுவேன்.
ஏ லூசு, ஏன்டி இப்படிலாம் பேசுற? இப்படிலாம் பேசாதடி.
ம் சரி சரி, பேச மாட்டேன், சொல்லு.
இப்போ வேண்டாம், நான் அப்புறம் சொல்கிறேன் சரியா? டேய் மச்சான், ஃபோன் அடிக்கிறது யாருன்னு பாரு. ஓ வெயிட், நான் பேசிட்டு வந்துடுறேன்.
ஏன் இங்கேயே பேசுடா.
இல்லடி, இங்கே சரியாக கேட்காது, வெளில போய் பேசிட்டு வரேன், வெயிட்.
நீங்கள் ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டீங்களா? நான் இப்போ பேசலாமா? நாங்கள் எப்போ சண்டை போட்டோம் சமாதானம் ஆகிறதுக்கு?
அதானே, நாங்கள் இப்போ சண்டை போட்டோம் சமாதானம் இருக்கு.
அட பாவிங்களா. சரி, நீ என்ன பேசணும் சொல்லு. அம்மா, திலீப் ஒன்று ப்ரப்போஸ் பண்ணிட்டாரா? எப்படி பண்ணாரு? நீ எதுவுமே சொல்லலை. ஆமாம் ஆமாம், நானும் கேட்கணும்னு நினச்சேன், மறந்து போயிட்டேன். எப்படி பண்ணா? அதை ஏன் கேட்குறீங்க? அவர் பக்கம் பக்கமாக உருகி உருகி டைலாக் பேசினாரே தவிர I love யூன்னு அவன் வாயிலிருந்து வரவே இல்லை.
என்னது I love you சொல்லலையா இன்னும்?
ஐயய்ய, என்னடி சொல்கிற? நிஜமாக தான் சொல்கிறேன், நான் ஏன் பொய் சொல்ல போகிறேன்? சொல்லவே இல்லை இன்னும்.
ம், அவன் ஏதோ பிளான் பண்ணிட்டான் போல, யாருக்கும் தெரிய வேணாம். சரி சரி, நீ ஃபீல் பண்ணாத, நான் வேணா கேட்டு பார்க்கட்டா?
ம் வேண்டாண்ணா, பார்ப்போம். அவனுக்கா எப்போ சொல்லணும்னு தோணுதோ அப்போ சொல்லட்டும்.
ம் ஓகேம்மா.
ஏய் நீலாம் ஃபீல்லாம் பண்ணாத ரேணு, அவன் சொல்லுவான், don't worry. ஆமாண்டி, அண்ணா உனக்காக தான் இவ்வளோ நாள் ஏங்கிட்டு இருந்தார். இப்போது நீ ஏன் அவர் கூட இருக்க? கண்டிப்பாக அவர் ப்ரப்போஸ் வந்து ஸ்பெஷலாக தான் இருக்கும், நீ வேணா பாரு. ம் ஹோப் ஸோ.
நீ ஃபீல் பண்ணாத ரீனு, சரியா?
ம் ஓகேண்ணா. என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு அவனை காணும்? அவன் அப்படி யார்கிட்ட தான் ஃபோன் பேசிகிட்டு இருக்கான்?
அதானே, இவ்வளோ நேரம் யார்ட்டையும் கடலை போட்டுக்கிட்டு இருக்கான். டேய், இவ்வளோ நேரம் யார்கிட்ட பேசிட்டு இருக்க? அது அது அது
ஏன்டா இழுக்கிற?
அது டீன் கால் பண்ணாரு, அவர்கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். அதை சொல்றதுக்காடா நீ இவ்வளோ அலப்பறை பண்ணிட்டு இருந்த? ஈ சும்மா சும்மா.
சீ, பல்ல பல்ல காட்டாதடா.
இப்போ யார் ஃபோனு?
ஆ என்னோடது தாண்ணா.
யார் பொண்டாட்டி?
ம் உன் மச்சான்டா. ஹலோ ஹலோ, எங்கடி இருக்க? காஃபி ஷாப்பில் தான்டா. மாமா உன் கூட தானே இருக்காரு?
ஆமாண்டா, என் கூட தான் இருக்காரு. மாமா மட்டும் இல்லை, வாசோனா, சுஹானா, மது எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க.
ஓ, மது உன் கூட தான் இருக்காளா? ம் சரி, மதுக்கிட்ட ஃபோனை கொடு.
ம் சொல்லுடா.
அக்கா கிட்ட இருந்து பேசாத, கொஞ்சம் தள்ளி வந்து பேசு.
ம் சரிடா. ரேணு, இங்கே சரியாக கேட்கல, நான் வெளில போய் பேசிட்டு வரேன். எனக்கு நல்லா தானே கேட்டுச்சு? எனக்கு கேட்கல, நான் வெளில போகிறேன், இரு பேசிட்டு வரேன். ம் சரி சரி. எனக்கு நல்லா தானே கேட்டுச்சு, என்னமோ போங்க. ம் பேசிட்டீங்களா மேடம்? ஓ பேசிட்டேனே. என்ன சொன்னா? ஒன்றும் இல்லடி. ஒன்றும் இல்லாமையா இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தீங்க?
அதானே, ஒன்றும் இல்லாமல் எவ்வளோ நேரம் பேசின நீ?
ஐயோ இவர் வேற. ம், ம்.
சொல்லு மது.
ஆ அது இல்லை, நான் என் மொபைலை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன்னா என் அம்மா கரனுக்கு கால் பண்ணி கேட்டிருக்காங்க. அதான் அவன் சொன்னான் அம்மாவுக்கு கால் பண்ணி பேசுன்னு, அவ்வளோதான். ஓ ஓகே ஓகே.
மது, நீ மொபைலை எப்போ வீட்டில் தான் வச்சு வருவியா?
அப்படி இல்லை வாசு, நான் மொபைல் மோஸ்ட்லி யூஸ் பண்ண மாட்டேன். அதான் எங்கேயாவது போனால் மொபைல் எடுக்கணும்னு ஞாபகம் கூட இருக்காது எனக்கு. ஓ நல்ல பழக்கம், இதே மாதிரியே மெயின்டைன் பண்ணுங்க. ம்.
ம் சரி, நான் கிளம்புறேன், எனக்கு மீட்டிங் இருக்கு, டைம் ஆச்சு, பாய்.
டேய் டேய், என்னையும் ஆஃபீஸ் கூட்டிகிட்டு போடா. என்னை நீ கூட்டு போகிறேன்னு சொன்னேன்ல.
உன்னையும் தான் நீ கூட்டிகிட்டு போகிறேன், வா போகலாம். டேய் இன்னும் கொஞ்ச நேரம் இருடா, அப்புறம் போகலாம். இல்லைடா, கிளைண்ட்ஸ் ஆல்ரெடி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ம் சரிடா, போயிட்டு வா. உன்னையும் தாண்டா ஒரு நாள் ஆஃபீஸில் எல்லா ஸ்டாஃபுக்கும் இன்ட்ரோ கொடுக்கணும். நாளைக்கு ஓகே வா, வரியா? நான் எதுக்குடா? டேய் நீயும் தாண்டா ஒன் ஆஃப் the partner, மறந்துட்டியா என்ன? ஸோ அங்கே ஆஃபீஸ் வந்து தான் ஆகணும். இந்த டைம் இது my order. சரிங்க எம்டி சார். அப்போ நீ யாரா லூசு நீ?
அண்ணா, அப்போ என்னை கூட்டிகிட்டு போக மாட்டீங்களா?
என்னம்மா இப்படி கேட்குற? அந்த ஆஃபீஸே உனக்குள்ளதாம்மா, உன்னை கூட்டிகிட்டு போகாமையா? நீயும் கூட வா, சரியா?
சரிண்ணா. அப்போ நான்?
உன்னையும் தாம்மா கூட்டிகிட்டு போவேன், எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறேன்.
ம் சரி சரி.
ஓகே பாய் சுஹானா, வா போகலாம். டேய் என் தங்கச்சியை பத்திரமா கூட்டு போ, எங்கே போனாலும், புரிஞ்சுதா? சரிங்க மச்சான். ம் மச்சான் மேலே அந்த பயம் இருக்கட்டும். போடா புண்ணாக்கு. கிரேட் இன்சல்ட் வாசு, இது உனக்கு தேவையா? சரி நான் போகிறேன். <laughs> பார்த்து ஜாக்கிரதை, ரெண்டு பேரும் பார்த்து போயிட்டு வாங்க.
சரி அப்போ நானும் கிளம்புறேன். ஏய் நீ எங்கடி போகிற? நான் வீட்டுக்கு போகிறேன், வேற எங்கே போவேன்? ஏண்டி லவ்வர்ஸ்குள்ளே ஆயிரம் இருக்கும், நான் எதுக்கு நடுவில்? அடி பாவி, உன்கிட்ட நான் அப்படி சொன்னேனா என்ன? ஏய் சும்மா சொன்னேன்டி, நீ வேற, அம்மா எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அதான்டி. ஓ சரிடி.
எங்கள் கூடயே வந்துரு மது, நான் ட்ராப் பண்ணுறேன்.
ம்
நீ வேற ஏன்டி இப்படி லுக்கு விட்டுட்டே இருக்க?
சும்மாதான்.
சரி சரி, I'm getting late, அப்புறம் பேசலாம். சரி வாங்க கிளம்பலாம். ஓகே பாய் காய்.
பாய். ஆமாம், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்?
வெளில போக போகிறோம்.
எங்கே போக போகிறோம்?
சொல்கிறேன், சர்ப்ரைஸ், வா போகலாம்.
இது என்ன வகை இன்பமோ, நடந்து போகையில் பறக்குது மனது.
விதையில் நிலவாய் முளைத்தேன், பெண்மீன் விழியில் என்னையே தொலைத்தேன்.
சில்லுன்னு வீசுது காதல்,
சிரிக்காதே சிரிக்காதே சிரிப்பாலே மயக்காதே.
ம், போலாமா?
போகலாம் போகலாம். ஆ, ஸ்டாப் பண்ணுங்க. இங்கே தான் வாசு, நான் இறங்கிக்கிறேன்.
ஓ, okay Madhu.
Bye Suha, bye Vasu, bye Madhu.
Bye Madhu.
Vasu.
சொல்லு செல்லம்.
உன்கிட்ட ஏதோ சேஞ்சஸ் தெரியுதுடா.
இல்லையே, நான் ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தாலும் அப்படி தான்ப்பா இப்போவும் இருக்கேன். ஏன் சுஹா?
என் வாசுவை பற்றி எனக்கு நல்லா தெரியும். உன்கிட்ட ஏதோ சேஞ்சஸ் தெரியுது எனக்கு.
ம், மேபி தெரியலாம். பட் அது என்னன்னு நான் உன்கிட்ட சொல்லாமல் இருப்பேன். நான் கண்டிப்பாக சொல்கிறேன். பட் இப்போ வேண்டாம், சரியா?
ம், சரி டார்லிங், நீ ஹாப்பியாக இருந்தால் எனக்கு அது போதும்.
ஃபர்ஸ்ட் நீ ஹாப்பியாக இருக்கியா, அதை சொல்லு. நான் ஹாப்பியாக தான் இருக்கேன். ஆனால் நீ?
எனக்கு என்ன, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என் ரெண்டு டார்லிங்கும் எனக்கு திரும்ப கிடச்சிட்டாங்க. I'm very happy.
நான் அதை கேட்கல. உனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, உன் மேரேஜ் லைஃப்பில் நீ ஹாப்பியாக இருக்கியான்னு கேட்டு செல்லம்.
லூசு, ஹாப்பியாக தான்டா இருக்கேன்.
எனக்கு அப்படி தெரியலையே.
ஏன்டா இப்படி சொல்கிற?
இல்லை, நீ சுதீரை தனியாக விட்டுட்டு வந்திருக்க. பட் இதுவரை நீயும் அவனுக்கு கால் பண்ணல, அவனும் உனக்கு கால் பண்ணல. ஏன்டி?
ஐயோ, இவ்வளோதானா? பிஸியாக இருக்காண்டா. நான் தான் சொன்னேன், நீ ஃப்ரீயாக இருக்கும்போது நீயே கால் பண்ணு, நான் கால் பண்ணி உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், அவ்வளோதான்.
ஏதோ செல்லம், நீ ஹாப்பியாக இருக்கணும். அதுதான் எனக்கு திலீப்புக்கு முக்கியம். உனக்கு ஒரு சின்ன கஷ்டம்னாலும் எங்களால் அதை தாங்க முடியாதுடி.
உங்களால் தாங்க முடியாதுன்னு தான்டா நான் இன்னும் உங்ககிட்ட எதுவும் சொல்லாமல் இருக்கேன்.
ஏய், என்னடி?
ஆ ஆ, அதெல்லாம் இல்லை லூசு, நான் ஹாப்பியாக தான் இருக்கேன், போதுமா?
சரி சரி, ஆஃபீஸ் வந்துருச்சு, இறங்கு.